சாந்தனுவுக்கும் சத்தியவதிக்கும் ரெண்டு ஆண் பிள்ளைகள் பிறந்தனர். சித்திரகந்தன், விசித்திர வீரன். சித்திரகந்தனுக்கு அரசாளதுல கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. அதனால் அவர் காட்டுக்கு போயிட்டாரு. விசித்திர வீரனை வந்து சாந்தனுக்கு அப்புறம் பீஷ்மர் அரசனாக்குனார். இவருடைய அறிவுரைப்படி விசித்திர வீரனும் ஹஸ்தினாபுரம் நல்லபடியாக ஆட்சி புரிஞ்சுட்டு வந்தார். விசித்திர வீரனுக்கு ரெண்டு மனைவிகள், அம்பிகா, அம்பாலிகா. சத்தியவதி தன்னுடைய மூத்த மகனான வேதவியாசர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, தன்னுடைய குரு வம்சத்திற்கு வாரிசுகள் வேணும் அப்படின்ட்டு. வேதவியாசருக்கும் அம்பிகாவுக்கும் பிறந்த மகன்தான் திருதராஷ்டிரன். வேதவியாசருக்கும் அம்பாலிகாவுக்கும் பிறந்த மகன் பாண்டு. வேதவியாசருக்கும் அம்பாலிகாவுடைய பணிப்பெண்ணுக்கும் பிறந்த மகன் தான் விதுரர். திருதராஷ்டிரன் மூத்த மகனாக இருந்தாலும் பார்வை இல்லாத குறையினால அவரால் அரசனாக முடியலை. பாண்டுவை அரசனாக்குனாங்க. சிறிது காலம் கழித்து பாண்டுவுக்கு அரசனா ஆட்சி புரிவதில் விருப்பம் இல்லை. அவர் தன்னுடைய மகனையும் மனைவிகளையும் கூட்டிகிட்டு காட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டார். அதனால் திருதராஷ்டிரனை வந்து அரசனாக்குறாங்க. பீஷ்மருடைய அறிவுரைப்படியும் விதுரருடைய அறிவுரைப்படியும் திருதராஷ்டிரன் நல்லபடியாக ஆட்சி புரிஞ்சுட்டு வந்தார். திருதராஷ்டிரோட மனைவி பேர் காந்தாரி. இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடைபெற்ற பிறகு காந்தாரி தன்னுடைய கண்களை கட்டிட்டு திருதராஷ்டிர போல பார்வையற்றவராக வாழ்ந்துட்டு வந்தாங்க. பாண்டுக்கு ரெண்டு மனைவிகள், குந்தி தேவி, மாதிரி. குந்தி தேவிக்கு மூன்று மகன்கள், யுதிஷ்டர், பீமர், அர்ஜுனர். மாதிரிக்கு ரெண்டு மகன்கள், நகுலன், சகாதேவன். திருதராஷ்டிரக்கும் காந்தாரிக்கும் நூறு ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளையும் பிறந்தன. அந்த பெண்ணுடைய பேர் துஷாலா. இந்த நூற்றி ஒரு பிள்ளைகளும் வேதவியாசரோட ஆசிர்வாதத்தால் பிறந்த குழந்தைகள். திருதராஷ்டிரக்கும் பணிப்பெண்ணான சுகந்தாவுக்கும் பிறந்த மகன் தான் யுயுத்சு. திருதராஷ்டிரக்கு மொத்தம் நூற்றி ஒரு ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளையும் பிறந்தன. திருதராஷ்டிரக்கு பிறந்த பிள்ளைகள் எல்லாரும் கௌரவர்கள் கூப்பிட்டாங்க. மகாபாரத போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் கௌரவ வம்சத்தில், அதாவது திருதராஷ்டிரா தவிர்த்து கௌரவ வம்சத்தில் உயிரோடு இருந்த ஒரே ஆண்மகன் இந்த யுயுத்சு. அதர்மத்துக்கு துணை போகாதால இவர் உயிரோடு இருந்தார். இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள், வணக்கம்.